என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். இன்று ஒரு வித்தியாசமான வீடியோ போடலாம். அதாவது எப்பொழுதுமே நம்ம ஜோதிடத்தை பற்றி பார்க்க வேணாம், ஒரு இதாக இருக்குல்ல, அதே மாதிரி பார்ப்போம். இப்போ நம்ம நிறையா புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு பிடிச்சது இப்போ நிறையா ஆன்மீக புக்கு படிக்கிறோம், இந்த மாதிரி இருக்குது. சரி, நம்ம ஆன்மீகத்தை சார்ந்தது அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ, இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது எப்படின்னு பார்ப்போம். இது வந்து நான் எதிலிருந்து எடுக்கப்பட்டது, இப்போ ஒரு ஏதாவது ஒரு இது வேணும்ல அப்படின்னாக்கும், தெய்வத்திரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் 8ஆம் பாவகம். அந்த இதில் வந்து அவர் போகம் ரோகம் யோகம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதிலிருந்து நமக்கு பிடிச்ச ஒரு பாகம் அது நிறையா இருக்குது, நிறையா பேசலாம். அப்படின்னா நமக்கு டைம் பத்தாதுல. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படி போட போட தான் மக்களுக்கு இல்லாட்டி போர் அடிச்சிடும். அப்படிங்கும் பொழுது அதில் வந்து நான் எடுத்திருக்க தலைப்பு என்னென்னா, 4 ஆசையை விட்டவன் யோகி. அது என்னையா 4 ஆசை? ஆசையிலே வந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படின்னு 3 ஆசையை தானே சொல்லுவாங்க. இன்னொரு ஆசை என்ன ஆசை அப்படின்னா அதான் புகழாசை. 4 ஆசையை விட்டவன் யோகி. யோகுன்னு வச்சுக்கலாம், இல்லை யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க தான் யோகர். இப்போ நம்ம சொல்கிறோம்ல யோகர் பாவர்னு, அதே மாதிரி இந்த 4 ஆசையை துறந்தவர்கள் யோகர்னு வச்சுக்கலாம், யோகி அப்படின்னு நான் தலை போட்டிருக்கேன். அப்போ இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ மண் ஆசை அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே தெரியும், நிலம் சொத்து வாங்கி போடுறது அப்படின்னு. அதில் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தேவை தான். இப்போ வீடு இல்லாமல் எப்படி அதை போய் துறக்கிறது அப்படின்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிங்கும்போது இப்போ ஒரு ஊரில் இருக்கும்போது நமக்கு தேவையான, இப்போ நமக்கு எவ்வளோ ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த காலத்தில் வந்து ஏக்கர் கணக்கில் சில பேர் வாங்குறாங்க. அவங்க சில பேர் ஊரெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா ஒரு வீடு, ஒரு மனிதனுக்கு தேவை ஒரு வீடு, அந்த குழந்தையெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு வீடோ அல்லது 2 வீடோ இருக்கலாம். ஊர் ஃபுல்லாக எனக்கு தான் வேணும், அங்கே இருக்கிற எவன்கிட்ட இருக்கிற நிலமெல்லாம் அவர் நிறையா வாங்கலாம். அதுக்கு உதாரணத்துக்கு கூட அவர் சொல்லுவார், அவர் செட்டியார் தானே, எங்கள் ஊரில் ஒரு செட்டியார் அப்படி தான் கடன் கொடுப்பாராம்.
அப்போ கடன் கொடுத்துட்டு கடன் வாங்கினவன் நிலத்தின் பேரில் தான் கடன் கொடுப்பார், நிலத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு. அந்த கடன்காரன் கடன் கட்டாமையே இருக்கணும். அப்போ தான் அவருக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்குமா, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கும்போது நிலம் போயிருமே அப்படின்னு ஒரு வருத்தப்படுவாராம். பாருங்கள் எப்படிலாம் ஒரு நோய் வருதுன்னு. இதே மாதிரி வந்து தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ மண்ணாசை, இப்போ மண் நமக்கு நிலம் வீடு வேணும். அளவுக்கு மீறி ஆசைகள் வந்து கொண்டே இருந்தால் அது ஒரு நோய், ரோகமாகும். யோகம் ரோகமாகும், நோயாகும், மனவேதனையாகும். அப்படி அடித்து பிடிச்சி சம்பாதிக்கிற சொத்து நிலச்சி நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயமான வழியில் சம்பாரித்து ஆசைகள் இருக்கலாம், வாங்கலாம். இதுவே அபகரிக்கிறது. மண்ணாசை அப்படின்னா ஒரு ஊரை வாங்குறது, அப்புறம் நாட்டை வாங்குறது, அப்புறம் எல்லாமே உலகத்தவே ஆளலாம் அப்படிங்கிறது ஆசைகளுக்கு இந்த அடக்க முடியாது. ஆசைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு நோயாக ஆகி போயிடும். அப்போ அதை விட்டவன் யோகம் யோகி வந்துருச்சுங்களா அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறாரு. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கும் பெண்ணாசை. இதை வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்ணாசைனா இதில் வந்து பெண்கள்லாம் பார்ப்பீங்க. இருந்தாலும் என்னால் எவ்வளோ அடக்கி வாசிக்க முடியுமோ அவ்வளோ அடக்கி பேசலாம். இப்போ பெண் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து பெண் அப்படிங்கும்போது இப்போ நம்ம தாய் அந்த இதெல்லாம் கிடையாது. பெண் ஆசைங்கிறது வேறு. போகம் அப்படிங்கும்போது உடலுக்கு சம்மந்தப்பட்டது அப்படியே அதை வந்து படிக்குவோம். அப்படிங்கும்போது பெண்ணாசை, பெண் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இனப்பெருக்கத்துக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆணானால் ஒரு பெண் துணை தேவை, பெண்ணானால் ஆண் துணை தேவை தான் இல்லை, அப்படி எடுத்துக்கலாம். அப்போ இது பெண்ணாசைன்னு ஏன் சொல்லியிருக்காங்கனாக்கும், இந்த பெண்கள் ஆசைப்படுறத வந்து ஆண்கள் மேலே ஆசைப்படுறத ஆண் ஆசைன்னு எடுக்க மாட்டாங்க. கவிஞர்கள் எழுதினது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, அப்புறம் புகழுக்கு அப்படி போயிடுறாங்க. இருந்தாலும் இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற ஆணாக இருக்கும்போது என்னடா ஆணுக்கு மட்டும்தான் பெண்ணே ஆசை, அப்போ பெண்கள் வந்து ஆண்கள் மேலே ஆசைப்படுறதுலாம் இல்லையா அப்படின்னா அதுவும் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டையும் கூட எடுத்துக்கலாம். ஆணாக இருக்கும்போது பெண்ணாசைப்படுவதும் தவறு, பெண்ணாக எடுப்பது ஆணாசைப்படுவதும் தவறு. சரி, இது எப்படி இது ஆசை அப்படின்னா, நான் ஒரு ஆணை பற்றி இந்த பெண்ணாசைங்கிறதுக்கு மட்டும் பேசுகிறேன், பெண்களை குறை சொல்லணும்னா. இப்போ திருமணம் ஆகுது, மனைவி இருக்காங்க, அந்த மனைவியோடு நிப்பாட்டிக்கிட்டால் அது போதும், அதனால ஆபத்து இல்லை, அது எல்லாத்துக்குமே தெரியும். மனைவி இருக்க அடுத்தவன் மனைவியை, பிறர் மனைவியை, அது திருவள்ளுவர் நிறையா சொல்லியிருக்காரு, அது வேணால் திருக்குறளை ஒரு நாளைக்கு போடுவோம். அடுத்த ஒரு மனைவியை பார்க்குறது, சரி அதோடு நிப்பாட்டினா பத்தாது.
அதான் நிறுத்தினாலும் கூட பரவாயில்ல. ஏதோ எத்தனையோ இதில் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு மனைவி ஒரு சைடு அப்படிலாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறேன், வாயில் வருது, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ அதோடு நிறுத்தினால் ஆபத்து கிடையாது. ஒரு மனைவி ஒரு துணைவி, துணைக்கு ஒன்று, மனைவியத்தான் துணைன்னு சொல்லுவாங்க, நம்ம இப்படி மாற்றிக்கலாம். ஒரு மனைவி ஒன்றும் ஒரு துணைவி ஒன்றும் இருந்தால் கூட அதில் கூட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதோடு நிப்பாட்டினா பரவாயில்லையே. பார்க்குறதெல்லாம் நம்ம மனைவியும் துணைவியும் ஆக்கிக்கலாம். மனைவி ஒன்று தான், அப்புறம் பார்க்க அதுக்கு மேலே போகிறதெல்லாம் துணைவி தான். பார்க்குறதெல்லாம் இப்படி ஆக்கிக்கலாம். ஆசைகள் அடக்க முடியாமல் இருந்தால் அது எங்கே கொண்டு போய் விடும்? நோயில் கொண்டு போய் விடும். பாலுணர்வு நோயில் கொண்டு போய் விடும். அதனால நீ ரோகியாகி போயிடுவ, யோகியாக ஆக மாட்ட. ரோகி அப்படின்னா நோயாளி ஆகி போயிடுவ. அதனால நீ யோகி ஆகணும்னா இந்த பெண்ணாசையை துறந்துரு, வெற்று. ஆனால் ஒன்று, ஆசை இல்லாத மனிதன் கிடையாது, எந்த ஆசையாக இருந்தாலும். அப்போ இதை அளவோடு வைத்துக்கொள் அப்படின்னு அவர் கண்ணதாசன், அவர் தெய்வத்திரு கண்ணதாசன் ஐயா அவர்கள் வந்து அவர் நிறையா படித்து அதில் அவர் அதில் எடுக்கிறது தான். இருந்தாலும் நான் அதிலிருந்து எடுத்து அவர் சொன்னதை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஒன்று இருக்குங்களா? அடுத்து அது என்னய்யா பொண்ணாசை? பொண்ணுன்னா நகை, பணத்தையும் தான் அதில் வருது. இப்போ இந்த காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா கோடான கோடி பணம் இருக்கும், இருந்தாலும் போதும்னு வைக்க மாட்டாங்க. அதனால வந்துக்கிட்டு பணமாக தேடி அதில் கடனை வாங்கி, உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், பேர் சொல்ல வேணாம், கிங் பிஷருடைய அவர் பேர் என்ன பேர், பட்டுன்னு வாய் வர மாட்டேங்குதே, கிங் பிஷர் இது வாய் வர மாட்டேங்குது டக்குன்னு, அவரெல்லாம் ஓடியே போயிட்டார். அதெல்லாம் எதுவும் காரணம்னா அளவுக்கு மீறின ஆசை தான். இந்த மாதிரி நிறைய கடனை வாங்கி, அது ஆசைகள் தான். அதனாலேயே உயிரை விட்டு செத்து நோயாலாகி கிறுக்கு பிடிச்சி, பெண்ணுலேயும் கிறுக்கு பிடிக்கிறேன் நான், அந்தளவுக்கு கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கேன், சரிங்களா? இது ஆசை தான். அப்போ ஒரு சம்பாதிக்கணும், நமக்கு தேவை. இன்றைக்கி போய் பணம் இல்லாமல் ஒரு காரியமும் நம்மளால் செய்ய முடியாது. வீட்டை விட்டு வெளியே போகிறோம்னா குறைஞ்சது இன்றைய காலத்தில் ஒரு 100 200, ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் சொல்கிறேன். ஒரு டீ கடைக்கு போய் ஒரு 4 பேர் டீ குடித்தோம்னா 100 ரூபா காலி, போன போக்கு தெரியாது இன்றைய காலத்தில். இப்போ பணம் தேவை. ஆனால் பணமே அப்படின்னு பைத்தியம் பிடிச்சிட்டு அலையக்கூடாதுல்ல. நிறைய சம்பாதிக்கணும், என் பேர பிள்ளைக்கு சம்பாதிக்கணும், என் மகனுக்கு சம்பாதிக்கணும், மகளுக்கு சம்பாதிக்கணும், பேர பிள்ளைக்கு சம்பாதிக்கணும், 5 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும்னா அப்புறம் நீ கிறுக்கு பிடிச்சி தான் அலையுவ அப்படின்னு நான் சொல்லல, கண்ணதாஸ் ஐயா சொல்கிறார், சரிங்களா? அப்போ அந்த ஆசையும் விடணும். ஆனால் ஆசை மனிதனுக்காக இருந்தால் இருக்கத்தான் செய்யும். அவரே நிறையா சொல்லியிருக்காரு, இதனால் இப்படிலாம் ஆயிருக்குன்னு. அந்த மாதிரி அப்போ பணம், ஒரு வேலைக்கு போகிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், அதில் வந்து நமக்கு சந்தோஷம். எப்படின்னா நம்ம மனைவிக்கு கொடுக்குறோம், பிள்ளை குட்டியை படிக்க வைக்கிறோம், நமக்கு தேவைக்கு அதையும் கூட தேவை அறிஞ்சு செலவு செய் அப்படிங்கிறாங்க. இந்த பணத்தை விரயம் பண்ணக்கூடாது. அப்போ நமக்கு ஆசைகள் வரும்போது அதனாலேயே ஆபத்துக்கள் நிறையா வரும்.
அவங்களுக்கு தான் தெரியும் பணம். அது வேணால் ஒரு நாளைக்கு அந்த கதையை சொல்லிடலாம். அந்த பணம் ஒரு உயிர்கொல்லி அப்படின்னு ஒரு இருக்குது. அதில் சொல்ல முடியுமா அப்படின்னாக்கும் சுருக்கமாக சொல்ல முடியாது. பணம் ஒரு உயிர்கொல்லி அப்படின்னு தலைப்பு போடலாம். அதுக்கு நிறைய கதை இருக்குது, ஒரு ஞானிகள் அந்த மாதிரி அதை பேசிக்கலாம். அப்போ பணத்தை ஆசையை விட சொல்கிறார். பொன்னாசை வந்துருச்சுங்களா? அடுத்து புகழாசை. புகழா இதில் பெரிய கொடுமை. கல்யாணத்துக்கு போனானாக்கும் அங்கே மாப்பிள்ளையாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அங்கே போகிறவன ஐயா நல்லா இருப்பீங்க, நல்லா அப்படியே புகழ்த்தணும். பார்க்குறவனா ஐயா இந்த மாதிரி கொடுத்தாரு, இந்த மாதிரி வல்லவர் நல்லவர், அந்த இடத்துல புகழ். எங்கே போனாலும் அவரை புகழ்த்துறது. அங்கே மேடையில் போனாக்கும் அவர் கழுத்துலையாத மாலை விழுகணும். அடுத்தவன் கழுத்தில் விழுந்தாக்க ஒரு உடனே கோசிச்சுக்குவார். அங்கே மேடையில் மைக்கில் பேசும்போது ஐயாவை பற்றியே புகழ்த்தி பேசணும், அடுத்த ஆளை பற்றி பேசக்கூடாது. அதே மாதிரி ஒரு விசேஷத்துக்கு போனால், கல்யாணத்துக்கு போனால் அங்கே பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்தி பேசக்கூடாது. அங்கே ஒரு ஸ்டேஜில் ஏறினவுடனே ஐயாவை பற்றி மேடையில் வாழ்த்தி பேசினா தான் இவருக்கு அது புகழாசை. புகழ்னால் வந்து எல்லாத்தையும் இழப்ப. இருக்கிறதுலே மோசமான ஆசை எதுன்னு கேட்டால் புகழாசை. மண்ணாசை, பெண்ணாசை, இந்த பொண்ணாசை, இதுலேருந்துல கூட வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த புகழாசை ஒருத்தன் வந்துருச்சுன்னா அவன் எல்லாத்தையும் இழந்துருவான். இந்த புகழுக்கு வேண்டி சம்பாரித்த பணத்தெல்லாம் இழக்குவான் அப்படின்னு நான் சொல்லலை, நிறையா பேர் சொல்கிறாங்க, நிறையா புக்கில். அப்போ இந்த புகழாசை ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப கொடியதிலும் கொடியது தான் புகழாசை. வள்ளுவனே சொல்லிருக்க அந்த இதெல்லாம் அங்கே திருக்குறள் வரல, அது நாளைக்கு போடலாம். இப்போ ஒரு மாற்றமான நமக்கு இப்போ வீடியோ வந்து வெறும் ஜோதிடத்தவே பற்றி போட்டுக்கிட்டு இருக்கோமா, அதுலேயே இருக்கா இடையில இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படிங்கும்போது இந்த புகழாசை எந்த இடத்துல பாருங்கள் புகழ்த்தணும், எங்கே போகணும். இப்போ ஒரு வாட்டில் ஒரு லக்கம் போயிட்டாக்கா டீ கடையில் புகழ்த்து பேசினா ஒரு 10 டீ வாங்கி கொடுக்கணும். அப்போ இந்த 10 டீக்கு உள்ள காசு இவருக்கு போகுது. ஐயா கோட்டர் அடிக்க போகிறாரு, அது வந்து ஒரு இதுக்கு தான் சொல்கிறேன். அங்கே போதையில் அவர் வாட்டில் உளருவார்கள், அண்ணன் அப்படி இப்படின்னு. அங்கே செலவு மொத்தம் அண்ணன் பண்ணுறாரு. இப்போ புகழுக்கு ஆசைப்பட்டாருன்னா செலவு பண்ணுறாரு. அப்போ என்ன ஆயிடுது? உயிர்கொல்லி ஆகுறது, கடன்பட்டு நிறையா பேர் இருக்காங்க. இப்படி ஒரு மோசமான புகழாசை. சரி, புகழ் பேரும் புகழும் ஆகணும் ஆகணும்னு சொல்லி எத்தனையோ பேர் அழிந்து போயிருக்கிறார்கள். இப்படி இந்த 4 ஆசையும் விற்றவர்கள் வந்துடுறாரு. இன்னும் அப்புறம் நிறையா இருக்குது. இப்போ சரி, ஆசையே இல்லாத மனிதர் யாருன்னா அது குழந்தையத்தான் சொல்லணும். அதுக்கும் ஐயா சொல்லியிருக்காரு, அதை எடுத்துடலாம். இப்போ ஆசையே இல்லை அப்படிங்கிறவங்க அப்போ குழந்தைக்கு என்ன தேவை அதை பற்றி ஒரு சின்னதாக சொல்லியிருக்காரு, அதையும் பார்த்துருவோம். அதாவது ஒரு குழந்தைக்கு முத முதல்ல என்ன வரும்னாக்கா, அதாவது தாயை உணர்றதுக்கே வந்து சில நாட்கள் ஆகும். இருந்தாலும் அதுக்கு முத முதல்ல பசிங்கிற ஒரு ஆசை வரும். பசிங்கிறது வந்ததுனால அழுகுது, அப்படித்தானே? அது அடம் பிடிக்கும். இப்போ அழுகை எதனால் வருது? பசிங்கிற ஆசை வந்ததுனால ஒரு அழுக தொடங்குது. அப்போ அது ஒரு ஆசை வருது குழந்தைக்கு. அதுக்கு அடுத்தபடியாக என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பாசம் தாயாரை காணான்னு அது வாட்டில் திரு திருன்னு ஃபஸ்ட்டு தாயாரை தான் எடுக்கணும். குழந்தைகளுக்கு நம்மளாம் வந்து தாயார் தான் பார்ப்போம், தாயார் தான் கொஞ்சம் அந்த அதுக்கு கொஞ்சம் அதுக்கு அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா கொஞ்சம் அந்த குழந்தைக்கு அறிவுன்னு வரும் பொழுது அது அடுத்தபடியாக தாயோடைய அந்த மனம், அது தொடர்ற உணர்வு அதுக்கு நிறையா இருக்குது. அப்போ அந்த தாய் இல்லாத வேறு யாருன்னா அது உடனே அழுக தொடங்கும். அப்போ தாயார் மேலே பாசம் குழந்தையா இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து யதார்த்தமாக மனிதனுக்கு வரக்கூடியது பிறப்புலேன்னு தாயார். அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குழந்தை வளர்ந்துருச்சு. அடுத்து என்ன செய்யும், இந்த கடைகணிக்கெல்லாம் கூட்டி போகும்போது மிட்டாயி இல்லாட்டி இந்த பொம்மைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அடம் பிடிக்கும். அது ஒரு ஆசை. இதெல்லாம் வந்து இயல்பாக வர்றதான். அது வரைக்கும் அதுக்கு துன்பம் கிடையாது 20 வயசுக்கு முன்னாடி. இதெல்லாம் வந்து அப்புறம் கல்வியை படிக்க போகிறான், அதில் பார்க்குது வாங்குது, நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறான், அதிலலாம் ஒரு சந்தோஷம். அந்த 18 இந்த காலத்தில் ஒரு 16 18 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா அடுத்து இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இரு பாலினருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஒழுங்காக தான் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. படிப்பை கட்டி எத்தனை பேர் குட்டிச்சேவராயிருக்கானாக்கு இந்த மாதிரி ஆசை, இந்த காதல் இல்லை. அது நான் சொல்லும்போது வந்துடுறேன். இப்போ நம்ம ஒரு ஆணை மட்டும் சொல்லிடக்கூடாது, பெண்ணாசைப்பட்டு தான் இவன் நாசமாக போயிட்டான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்கன்னா அப்படின்னா பெண் குழந்தைங்களும் இருக்குது. எதனால அப்படின்னா இந்த இரு பாலனருக்கும், அதாவது பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் மேலே ஆசை வந்து படிப்பை தூக்கி போட்டு பெற்ற தாய் தகப்பனையும் தூக்கி போட்டு அவங்கெல்லாம் எல்லாத்தையும் உதறி விட்டு யாரும் தேவையில்லைன்னு சொல்லி கண்கண்ட தெய்வமே என் காதலே அப்படின்னு ஓடி அது வாழ்க்கையை தொலைச்சி அதுக்கப்புறமா வந்து கண் கசங்கி நிற்கிறதுனால இதுக்கு அடித்தரமாக இப்போ ஒரு எதுக்காக இருந்தாலும் தொடக்கம் இருக்கும்ல, இந்த மாதிரி ஆசையை நீ துறந்தால் யோகமாக வருவாய், யோகியாகுவாய், உனக்கு யோகம் இருக்கும். இதை மறைமுகமாக கண்ணதாசன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் எதில் இப்போ இதுக்கு முன்னாடி நிறையா ஞானிகளோ வேறு நிறையா பேர் சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் நான் படித்த இந்த அர்த்தமுள்ள இந்து மதத்தில் 8ஆம் பாகத்தில் வந்து போகம் ரோகம் யோகம் அப்படிங்கிறதுல இதில் இது நிறைய எழுதியிருக்கு. இன்றைக்கி இதோட நிப்பாட்டுவோம். அடுத்து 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 இந்த மாதிரி வீடியோ இடையில போடுவோம். ஏன்னா ஜோதிடத்தை மட்டும் நம்ம பார்த்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு போர் அடிக்கும்ல. இப்போ இடையில இப்போ எப்படி என்ன சொல்கிறது அப்படின்னாக்க, படிக்க போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூல்லலாம் இடையில அந்த விளாட்டுக்கு ஃபீல்டில் விட்றாங்களே, போய் விளாடுங்க, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கன்னு. அதே மாதிரி இதையும் தெரிஞ்சுக்கலாம். இது என்ஜாய் பண்ணுறதுக்குலாம் இது நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஆசைகளெல்லாம் விடணும். இன்னும் நிறையா பேசலாம் இந்த ஆசைகளை பற்றி, இந்த பெண்ணாசையை பற்றி பேசணும்னா ரொம்ப கொடுமையாக பேசலாம். அதிலெல்லாம் போதும் இந்த அளவுக்கு. இதிலே ஏதாவது கொஞ்சம் அதிகமாக பேசியிருந்தால், யாராவது மனது புண்படுற மாதிரி பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. ஏன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக பேசுகிறதுக்கு எனக்கு தெரியல. ஆனால் அதிகமாக எவ்வளோ வேணாலும் பேசலாம், திட்டியே பேசலாம். இதனால் எத்தனை குடும்பங்கள் மனைவியை வந்து விட்டு கை விட்டுட்டு போய் அடுத்த பெண்ணை போய் பிடிக்கிறவன், இது கொஞ்சம் இதாக தான் வரும். பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க என் வாழ்க்கை நிறையா பேரை பார்த்துருக்கேன். லாஸ்ட்டில் அந்த மனைவி தான் அவருக்கு எல்லாமே பார்க்கும். அது மனைவியை பற்றி பேசும்போது பேசலாம். இதில் ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஆசை அளவோடு வைங்க. நம்ம மனைவிக்கிட்ட இல்லாதாங்களா அன்பு பாசம் எல்லாம் அனைத்தும் மனைவி. அப்போ அதுவும் பெண்ணு தான், அதோடு நிறுத்திக்கணும். சரிங்களா? ஓவராக போகுது. இருந்தாலும் இதே மாதிரி இடையில இடையில நம்ம அது இதெல்லாம் போடலாம் வீடியோ. ஒரு நீங்கள் என்ன அப்படின்னாக்க ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நம்ம போடுற அதே மாதிரி நிறையா நிறையா வீடியோ வரும். ஷார்ட்டு வீடியோ இப்போ போட தொடங்கியிருக்கேன். அதில் வந்து இதை பற்றி வந்து இந்த 4 ஆசையை பற்றி மட்டும் சின்னதாக தான் போட்டிருக்கேன். அது அப்போ அதில் போயிட்டு பார்க்குறவங்க இதில் வந்தால் விரிவாக அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்து அடுத்து இதே மாதிரி நிறையா விஷயங்கள் பார்ப்போம். நிறையா ஆன்மீகத்தை பற்றியும் போடலாம். நீங்கள் அதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி இடையில போடலாமான்னு போடலாம். சரிங்களா? அப்போ வழக்கம் போல் நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.